தொடக்கத்திலேயே ஆண்டவர் அவரை தேர்ந்தெடுத்தார். சாத்தானை சபிக்கும் பொழுதே அன்னை மரியாளை நினைவில் கொண்டார். சாத்தானை பார்த்து சொன்னார், உனக்கும் பெண்ணுக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் நான் பகையை உண்டாக்குவேன். தொடக்கத்துல சொன்னார்ல, திருவெளிப்பாடுல வெளிப்படுது 12வது அதிகாரத்துல. அந்த சாத்தான் வரான், அந்த பெண் கர்ப்பிணியா இருக்கிறாள், அந்த குழந்தையை விழுங்குவதற்காக வருகிறான். குழந்தையை தொட முடியுமா? அவர் கடவுள். குழந்தை விண்ணகத்திற்கு எடுத்துச் செல்லப்படுகிறது இல்லையா? உடனே சாத்தானுக்கு யார் மேல கோபம் திரும்புது தெரியுமா? உடனே யார் மேல கோபம்? அன்னை மரியாள் மீது கோபம் கொண்ட அந்த சாத்தான் அவரை விழுங்க வருகிறது. ஆனால் கடவுள் சாத்தானை அந்த பெண்ணிடம் நெருங்க விடவில்லை. அந்த பெண் என்ன பண்றாங்கன்னு போட்டிருக்கு தெரியுமா? திருவெளிப்பாடு 12, 17, 18 வசனங்கள் என்ன தெரியுமா போட்டிருக்கு? அவள் தன் எஞ்சிய பிள்ளைகளோடு இருக்கிறார். தன் எஞ்சிய பிள்ளைகளோடு இருக்கிறார். இப்ப கேள்வி கேட்கலாம், ஃபாதர் அவங்களுடைய எஞ்சிய பிள்ளைகள் யாரு? மற்ற சபைகள் சொல்வது போல அவருக்கு வேறு குழந்தைகள் இருந்ததா? அந்த வார்த்தையை சொல்வதே பாவம் என்று நான் சொல்கிறேன். அன்னை மரியாளுக்கு வேறு குழந்தைகள் இருக்கிறது, இருந்தது என்று யாராவது சொன்னால் அது இறை வசனத்திற்கு எதிரான பாவம். பைபிள்ல எங்கேயுமே யோசேப்பும் அன்னை மரியாளும் கூடி வாழ்ந்து இயேசுவுக்கு பிறகு ஒரு மகனை பெற்றார்கள், ஒரு மகளை பெற்றார்கள் என்று எங்கேயுமே இல்லை. அப்படி விவிலியத்தில் இல்லாதத இருக்கிறதா தயவு செய்து வாயை திறந்து சொல்லாதீங்க, அது நல்லதில்லை. அப்ப அங்க எஞ்சிய பிள்ளைகள்னு போட்டிருக்கே, அது யாரு ஃபாதர்? அதுக்கு அந்த இடத்திலேயே பதில் இருக்கு. கடவுளின் கட்டளைகளை கடைபிடித்து இயேசுவுக்கு சாட்சியாய் வாழ்பவர்களே எஞ்சிய பிள்ளைகள். யாருடைய எஞ்சிய பிள்ளைகள்? கைத்தட்டுங்க ஒரு வாட்டி, நல்லா கைத்தட்டுங்க. அம்மா அந்த வசனத்தை வாசிமா. திருவெளிப்பாடு 12, 17வது வசனம் வாசிமா.
இதனால் அரக்க பாம்பு அப்பெண்ணின் மீது சினம் கொண்டு அவருடைய எஞ்சிய பிள்ளைகளோடு
அவருடைய எஞ்சிய பிள்ளைகளோடு,
போர் தொடுக்க புறப்பட்டு சென்றது.
அந்த பெண்ணினுடைய எஞ்சிய பிள்ளைகள். இப்ப கேள்வி கேட்கலாம், அந்த பெண்ணுடைய எஞ்சிய பிள்ளைகள், இயேசு மேல போயிட்டாரு, அப்ப அந்த பெண்ணோட எஞ்சிய பிள்ளைகள் யாரு? அதுக்கு பதில் அங்கேயே இருக்கு பாருங்க, வாசிங்கம்மா.
அவர்கள் கடவுளுடைய கட்டளைகளை கடைபிடித்து
கடவுளின் கட்டளைகளை கடைபிடித்து
இயேசுவுக்கு சான்று பகர்ந்தவர்கள்.
இயேசுவுக்கு சான்று பகர்கிறவர்கள் தான் இந்த தாயினுடைய எஞ்சிய பிள்ளைகள். கைகளை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. யாரு ஃபாதர் அன்னை மரியாளுக்கு எஞ்சிய பிள்ளைகள்? இயேசுவுக்கு அப்புறம் யார் எஞ்சிய பிள்ளைகள்? வேற யாரும் கிடையாது இல்லையா? யாரெல்லாம் கடவுளுடைய வசனத்தை வாசிச்சு அதை கடைபிடித்து இயேசுவுக்கு சாட்சிய வாழ்க்கை வாழ்றாங்களோ அவர்கள்தான் அம்மாவுடைய எஞ்சிய பிள்ளைகள்.
பாத்தீங்களா? அப்ப அஞ்சு அம்மாவுக்கு பிள்ளைகள் இருப்பதாக ஏன் சொல்கிறார்கள்? சொல்லாதீர்கள் என்று சொல்கிறேன், அது பாவம். வாயை திறந்து சொல்லாதீங்க. இயேசுவால், இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அன்னை மரியாளை குறித்து அவதூறு வார்த்தை எப்படி ஒருவர் பேச முடியும்? எப்படி பேச முடியும்? என்ன தைரியம் இருக்கு? அவர்களை நீங்கள் தேர்ந்தெடுத்தீர்களா? நான் தேர்ந்தெடுத்தேனா? கடவுள் தேர்ந்தெடுத்தார். இயேசு அந்த இறக்கும் தருவாயில் சிலுவையில் இருக்கிறார் இல்லையா? அப்ப அங்க இருக்கிற யோவானை பார்த்து சொன்னார், யோவான், இனிமே இவங்க தான் உங்க அம்மா, அம்மா இனிமே இவங்க தான் உங்க பையன் இல்லையா? அன்னை மரியாளுக்கு வேறு பிள்ளைகள் குழந்தைகள் இருந்திருந்தால் யூத சட்டம் என்ன சொல்கிறது? மற்ற பிள்ளைகள் தாயை பராமரிக்க வேண்டும். யாரும் இல்லை என்பதால் தான் இயேசு இந்த வார்த்தையை அழுத்தி சொல்கிறார், அம்மா இனிமேல் இவர்தான் உன் மகன். அவர்கிட்ட சொல்றாரு, யோவான் இனிமே இவங்க தான் உன் அம்மா இல்லையா? அதுக்கப்புறம் என்ன நடந்தது? யோவான் 19 அதிகாரம் என்ன தெரியுமா போட்டிருக்கு? அந்த நாள் முதல் அந்த சீடர் அன்னை மரியாளை தன் இல்லத்தில் ஏற்று பராமரித்து வந்தார். கைகளை தட்டுங்க. ஏன் அவங்க போயிருக்கலாமே, ரெண்டாவது புள்ள வீட்டுக்கு, மூணாவது புள்ள வீட்டுக்கு, மகள் வீட்டுக்கு, பேர குழந்தைங்களை பார்க்கறதுக்கு போயிருக்கலாமே. இல்லையே. ஏ அழகா போட்டிருக்கே பைபிள்ல, அவர் அந்த தாயை ஏற்று பராமரித்து வந்தார். இங்கதான் ஒரு ஆழமான கேள்வி, யாருக்கு ஆண்டவர் இந்த வார்த்தையை சொன்னார்? எல்லாரும் ஓடிட்டாங்க இயேசு விட்டுட்டு. நல்லா கவனிங்க, இயேசு விட்டுட்டு கூட இருந்த சீடர்கள், அதிலும் குறிப்பாக தலைவரே ஓடிட்டார். யாரு தலைவர்மா? பேதுரு இல்லையா? என் ஆண்டவரே என் தேவனேன்னு ஒருத்தர் அப்புறமா சொல்லுவார். யார் அவரு? இங்க வந்தவர். அவரே ஓடிட்டார் இல்லையா? லாஸ்ட்ல நின்னது ஒரே ஆள். யாரு? என்ன சாகடிச்சாலும் பரவாயில்ல, நான் இயேசுவின் பிள்ளைன்னு நின்ன ஒருத்தர் யாரு? யோவான். ஏன்னா இயேசு அவரை மிகவும் அன்பு செய்தார், அவரும் இயேசுவை மிகவும் அன்பு செய்தவர். நல்லா கவனிங்க, இயேசு யார்கிட்ட அன்னை மரியாளை ஒப்பு கொடுக்கிறார் அப்படின்னா, இயேசு யாரை அன்பு செய்கிறாரோ, யாரெல்லாம் இயேசுவை உண்மையாக அன்பு செய்கிறார்களோ அவர்களுடைய இல்லத்திற்குத்தான் அன்னை மரியாளை அனுப்புவார். கைகளை தட்டுங்க. எல்லார் வீட்டுக்கு அனுப்ப மாட்டார் இல்லையா? எல்லார் வீட்டுக்கும் அனுப்புனாரு இல்லையே. இயேசு யாரை அன்பு செய்தாரோ, யாரெல்லாம் இயேசுவை அன்பு செய்கிறார்களோ அவங்க வீட்டுக்கு தான் அன்னை மரியாள்.
நாம் இயேசுவை அன்பு செய்கிறோம். எங்களுக்கு இயேசு தாங்க ஆண்டவர், இயேசு தான் கடவுள். ஆனா அவங்க எங்க அம்மா, எங்கள் தாய், எங்களை வழிகாட்டுபவர், நல்வழிப்படுத்துபவர், ஞானத்தை கொடுப்பவர் இல்லையா? அவர்களுடைய ஞானத்தை நாங்கள் பறைசாற்ற வேண்டும், அவர்களுடைய புகழை சபையில் எடுத்துக் கூற வேண்டும் என்று சீராக்கின் ஞானம் 44வது அதிகாரம் 15வது வசனம் சொல்கிறது. செய்யின்னு போட்டிருக்கு. அதனாலதான் அன்னை மரியாள் இப்படி பாட்டு பாடினாங்க, என் ஆன்மா ஆண்டவரை ஏத்தி போற்றுகின்றது இல்லையா? எல்லா தலைமுறையினரும் என்னை பேறு பெற்றவர் என்று அறிவிப்பார். நாங்க ஏங்க எல்லாரும் அன்னை மரியாள் பேறு பெற்றவர் வாழ்கன்னு அறிவிக்கிறோம்? ஏன்னா அது பைபிள்ல கொடுக்கப்பட்ட கட்டளைங்க.